இன்றைக்கி சண்டே எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க காட்டுறோம். நாங்கள் submarine தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு படிப்படியாக காட்டுறோம். அதுக்கு இப்போ நாங்கள் இறைச்சி கறிகளை இறைச்சிகளை துண்டு துண்டாக வெட்டி எடுத்திருக்கிறோம். அதுக்கு வந்து நாங்கள் உப்பும் அவிச்சு எடுத்துக்கொள்வோம். நாங்கள் இறைச்ச கறியை செஞ்சுக்கொள்ள உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் கரண்டி, அதோட சில்லி பவுடர் ஒரு கால் கரண்டி அளவு சேர்த்து பெரட்டி நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்வோம். காட்டி வச்சு உருளைக்கிழங்கை இப்படி நீட்ட நீட்டமாக வெட்டி எடுத்துக்கிறோம். இறக்கிக்கொள்வோம். ஒரு கேப்சிகம், கீக்கம்பர் ரெண்டும் தக்காளி ரெண்டும் சிறுசு சிறுசாக கட் பண்ணி வச்சிக்கிறோம் கறியை செய்கிறதுக்கு. சாப்பிட்றதுக்கு ஒரு ஃப்ரூட் சலாட் தான் செய்ய போகிறோம். மெங்கோவும் பப்புளிக்காவும் கிரேஸும் கிரேப்ஸும் எடுத்துக்கிறோம். ஒரு சட்டிக்கு ரெண்டு கரண்டி கோகோனட் ஆயில் ஊற்றிக்கிறோம். அதுக்கு நாங்கள் இப்படி வெட்டி சிறுசு சிறுசாக வெட்டின இறைச்செல்லாம் கொட்டுவோம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச பிறகு நாங்கள் வெட்டி வச்ச வெஜிடபிள், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சம் இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. ஃப்ரை பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நாங்கள் பண்ணை எல்லாம் பிரித்து எடுத்துக்கிறோம். அதை ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். ஆனியன், டொமேட்டோ, கேப்சிகம், கீக்கம்பரை வந்து நாங்கள் புறவு பண்ணையில் வச்சு எடுத்துக்கொள்வோம். ஒரு நாலு கரண்டி டொமேட்டோ சோஸும் அதுக்கு வந்து மைனஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பண்ணுக்கு போடுறதுக்கு. நாலு கரண்டி மைனஸும் நாலு கரண்டி டொமேட்டோ சோஸ். வந்து இதுக்கு மஞ்சள் கால் கரண்டியும் மிளகுத்தூளும் மிளகுத்தூள் கால் கரண்டியும் உப்புத்தூள் ஒரு கால் கரண்டி போல் சேர்த்துக்கோங்க.
இதையும் நல்லா பிரட்டி கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு இந்த மேலால் மிளகுத்தூளை கொஞ்சம் கால் கரண்டி போல் சேர்த்து எடுங்க. அப்போ உங்களோட கறி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணுக்குள்ளே வச்சு எப்படி ஃபில் பண்ணுறதை காட்டுறோம். பெப்பர் டேபிள் ஸ்பூன் ஒன்று போட்டு சேர்த்துக்கொள்வோம். இப்போ எங்களோட கறி ரெடி ஆகிட்டு இதை நாங்கள் பன்னில் எப்படி வச்சு ஃபில் பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறோம். இப்போ நாங்கள் இந்த மைனஸையும் சோஸையும் பண்ணுக்கு பேஸ்ட் பண்ணிக்கிறோம். அதோடு நாங்கள் இப்போ கொஞ்சம் சிப்ஸ் வச்சுக்கொள்வோம், பொரிச்ச சிப்ஸை. bun வந்து நாங்கள் கடையில் தான் வாங்கி எடுத்தோம். உங்களுக்கு வீட்லேயும் செய்கிறண்டா செஞ்சு கொள்ளையிலும். நாங்கள் கடையில் தான் வாங்கினோம் இன்றைக்கு bun வந்து. இப்போ நாங்கள் வந்து கறியை இதில் எப்படி வைக்கிறேன்னு காட்டுறேன். இப்போ நாங்கள் கறியை வச்சுக்கொள்வோம். அதோட கீ வெட்டின கீ காம்பரை வச்சுக்கொள்வோம். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நாங்கள் சிப்ஸை போட்டுக்கொள்வோம். அந்த சோஸால் கொஞ்சம் ஊற்றிக்கொள்வோம். தேவையான அளவு உங்களுக்கு இப்படி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளையில் மைனஸும் சோஸும் மிக்ஸ் ப மிக்ஸ் பண்ணின கலவையில். ம் இப்போ எங்களோட bun வந்து சலாது இல்லை, நாங்கள் வைக்கலை. நீங்கள் விருப்பமாட்டா சலாது கீரையும் வச்சுக்கோங்க. இப்போ எங்களோட அழகான submarine bun ரெடி ஆகிட்டு. மெங்கோவும் பப்புளுக்காவும் கிரேப்ஸும் சேர்த்திக்கிறோம். இதுக்கு நாங்கள் வந்து டின் பால் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு இப்போ நாங்கள் ஒரு கால் லிட்டர் மாதிரி டின் பால் சேர்த்திக்கிறோம். கொஞ்சம் போல் ஒரு பிஞ்ச் அளவு சோல்ட்டும் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து எங்களோட ச ஃப்ரூட் சலாது சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ நாங்கள் இது ஐஸ்கிரீம் தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் வந்து இதில் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமும் சேர்த்திக்கிறோம். நீங்களும் உங்களோட வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க.